இந்த உலகத்துல பல மர்மமான விஷயங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. சில பேரு பேயின்னு சொல்லுவாங்க, சில பேரு ஏலியன்னு சொல்லுவாங்க, சில பேரு சாத்தான் இல்லைன்னா ஷைத்தான்னு பல பேரு வச்சாலும் அதோட மர்மங்கள் நீங்காமலே தான் இருக்கு. அப்படி ஒரு மர்மமான பகுதி தான் இந்தியா மியான்மர் எல்லையில் உள்ள லேக் ஆஃப் நோ ரிட்டர்ன் அழைக்கப்படுற ஏரி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to dark room series. இந்த ஏரியோட உண்மையான பெயர் நவாங் யெங். இது இந்திய மியான்மர் எல்லையில் பாங்சாவுக்கு தெற்கே உள்ள பாங்சாவ் கணவாய் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஏரியின் நீளம் ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் மற்றும் அதன் அகலம் பூஜ்ஜியம் எட்டு கிலோமீட்டர் ஆகும். இது லெடோ சாலையின் தென்மேற்கில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஏரியோட இன்னொரு பெயர்தான் நோ ரிட்டர்ன் ஏரி. இரண்டாம் உலகப் போரின் போது இந்த ஏரியில் பல விமானங்கள் விழுந்திருப்பதாகவும் காணாமல் போயிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. நேச நாட்டு விமானிகள் எதிரிகள் தங்கள் விமானத்தை தாக்கினாலோ அல்லது இயந்திரத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டாலோ விமானிகள் தண்ணீரில் தரையிறங்குவதற்காக இந்த ஏரியை தான் தேர்ந்தெடுத்தனர் என்று ஊகிக்கப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது சீனா மற்றும் வடக்கு மியான்மரில் ஜப்பானிய படைகளுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த நேச நாட்டு வீரர்களுக்கு அசாமில் இருந்து விமானம் அனுப்பப்பட்ட போது பல போக்குவரத்து விமானங்கள் சீனா மியான்மர் இந்திய எல்லையின் இந்திய எல்லையின் சந்திப்பிலும் அதை சுற்றியும் விபத்துக்குள்ளானது. அவசரமாக தரையிறங்குவதற்கான இடமாக ஏரி தேர்ந்தெடுக்கப்பட்டதால் பல விமானங்கள் அந்த இடத்தில் அழிந்திருக்கின்றது. இந்த ஏரியின் மீது பறந்த ஒரு விமானி இங்கு விமானத்தை தரையிறக்க முடிவு செய்து தரையிறக்கியுள்ளார். அந்த ஏரிக்குள் புகுந்த விமானம் அந்த விமானியுடன் காணாமலேயே போய்விட்டதாம். இதுவரை அந்த விமானம் குறித்த எந்த தடயமும் கிடைக்கவில்லையாம். இந்த இடத்தில் நடந்ததாக வேறு இரு சம்பவங்களும் கூறப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரிலிருந்து திரும்பி வரும் ஜப்பானிய வீரர்கள் வழி தவறி ஏரியை அடைந்து அந்த இடத்திலேயே மலேரியாவால் பாதிக்கப்பட்டு இறந்தனர் என்றும் கூறப்படுகின்றது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் பின்வாங்கிய பிரிட்டிஷ் துருப்புக்கள் ஏரிக்கு அருகில் புதைமணலில் சிக்கி இறந்ததாக கூறப்படுகிறது. இதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த ஏரிக்கென்று தனி கதை ஒன்றே இருக்கிறது என்று அந்த ஊர் மக்கள் கூறுகின்றனர். ஒரு முறை இந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் இந்த ஏரியில் மிகப்பெரிய மீன் ஒன்றை பிடித்துள்ளார். அதை வெட்டி அவர் இந்த கிராமத்திற்கே விருந்து வைத்துள்ளார். ஆனால் அந்த விருந்திற்கு ஒரு பாட்டியையும் பேத்தியையும் மட்டும் அவர் அழைக்காமல் இருந்துள்ளாராம். இதனால் அந்த பாட்டி கோபப்பட்டு இதை கேட்டுள்ளார். பாட்டியின் கோபத்தை பார்த்து கோபமடைந்த கிராம மக்கள் அந்த பாட்டியையும் பேத்தியையும் ஊரை விட்டே ஒதுக்கி வைத்தார்களாம்.
அதனால் அவமானமடைந்த பாட்டியும் பேத்தியும் குளத்தில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட மறுநாள் அந்த ஏரிக்குள் ஒட்டுமொத்த கிராமமே மூழ்கி அங்கிருந்த மக்கள் எல்லோரும் இறந்து விட்டார்களாம். அன்று முதல் அந்த ஏரிக்குள் யார் சென்றாலும் அவர்கள் திரும்பி வருவதே இல்லையாம். இதுதான் மனிதர்கள் அந்த ஏரிக்குள் காணாமல் போவதற்கான காரணமாக சொல்லப்படுகின்றது. பல விஞ்ஞானிகள் இந்த ஏரியில் ஏன் மக்கள் காணாமல் போகிறார்கள் என கண்டுபிடிக்க சில முயற்சிகளை செய்து பார்த்தனர். ஆனால் இன்று வரை அதற்கான காரணம் எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் இன்று வரை அந்த ஏரி மர்மமான ஏரியாகவே இருக்கின்றது. இது குறித்த உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.